Pandian Store new promo. தங்கமயிலுடைய விஷயம் தெரிஞ்சதுனால ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து பாண்டியனை உங்கள் மருமக இப்படிப்பட்ட ஒரு மருமகளாமே, சரவணனை விட அதிகமான வயசாமே அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க பாண்டியனை. பாண்டியனுக்கு அது ரொம்பவே தர்ம சங்கடமாக இருக்குது. எல்லாரும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இதுவே எப்படின்னா சரவணன் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவான் அப்படின்ட்டு கடையில் வந்து பார்க்குறாங்க. சரவணன் அதையே நினச்சி பறி கொடுத்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்த்து பாண்டியன் இருந்துட்டு சரவணான்றாங்க, அப்பா என்னால் முடியலப்பா, ஏன்னா இந்த விஷயங்களை நினைக்க நினைக்க எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா, இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கேப்பா அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க அவங்களுடைய அப்பா. பார்த்துக்கலாம் விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு மயில் அவங்களுடைய அம்மா அப்பா கிட்ட சண்டை போடுறாங்க. உங்களால் என்னுடைய வாழ்க்கையை இப்போ கேள்விக்குறியாக இருக்குன்றாங்க. ஆரம்பத்துல இருந்து சொன்ன உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டானே நீங்கள் கேட்காம இப்படி வலுக்கட்டாயமாக கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டீங்க. ஆனால் இப்போ கஷ்டப்படுறது யாரு, நான் தானேன்றாங்க. இப்படி ஒரு நிலைமைக்கு நான் ஆளாக்கிட்டீங்களேன்றாங்க. இப்போ வாழ வெட்டியாக வந்து இந்த வீட்டில் இருக்குன்னு இப்போ உங்களுக்கு சந்தோஷமா சொல்லுங்க அப்படின்ட்டு கோவப்பட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மயிலுடைய அப்பா அம்மாக்கே இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. அதோட இந்த பிரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.